என்னால் கைப்பழக்கம் செய்யாமல் இருக்க முடியவில்லை.
ம்,
மா வாரம் வந்து மூன்று நாட்கள் நான்கு நான்கு நாட்கள் கைப்பழக்கம் செய்கிறேன். இதனால் எனக்கு திருமணம் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த லெட்டர் நமக்கு அனுப்பியிருக்காங்க.
அருமையான ஒரு டிஷ்ஷு தோசை செய்ய போகிறோம்.
தோசை தானா?
ஜாதிபத்திரி காம தோசை.
தோசை கூட ஜாதிபத்திரி காம தோசைன்னா அது மருந்து இருக்கு சார்.
இந்த மருந்து
அதுக்குன்னு பேரே காம தோசைன்னா என்ன சார்?
ஆமாம், கா தோசை சாப்பிட்டா காமம் அதிகமாகும். இந்த தோசையை சாப்பிட்டா விந்து வந்து தானாக லீக் ஆகாது, விந்து கெட்டிப்படுத்தும், ஆண்மையை தூண்டும். மூணு நாட்கள் நாலு நாட்கள் சுய இன்பம் பண்ணுறாராம்.
மூணு நாட்கள் நான்கு நாட்கள்.
அப்போ பள்ளி பருவத்தில் காலேஜ் பருவத்தில் இப்படி பண்ணினே போனால் திருமணமான உடனே இந்த பெண்ணை சந்தோஷமா வச்சுக்க முடியாது, அப்படி உறுப்பும் ஏஞ்சிருக்காது, கண்டிப்பாக குழந்தை பிறக்காது.
ஸோ லைஃபே பாதிக்குங்கிறத வந்து நீங்க ஈஸியா
ரெண்டுக்கு ப்ராப்ளம்.
என்னோட ஃப்ரெண்டுங்க.
அதை கேட்கணும், கேளுங்க.
ஆமா, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் செக்ஸ் வச்சுக்க முடியலன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
நிறைய ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி திருமணம் செய்து அதுக்கப்புறம் வந்து செக்ஸ் பண்ணாமல் இருக்காங்க.
ஆ
ஒன் இயர் ஆகுது, இது வரைக்கும் நான் அவர் தொடவே இல்லை.
ஒன் இயர் ஆயுமா?
ஒன் இயர் த்ரீ இயர்ஸுக்கே தொடாமல் இருக்கிறாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மோனிகா. இது நம்ம டாக்டர் பழனியின் samayal manthiram.
டாக்டர் பழனியின் samayal manthiram.
நம்ம ஷோல மொத்தம் மூணு செக்மெண்ட்டுகள் இருக்கு. andharangam, தீர்வு, ஆலோசனை. இப்ப நம்ம பார்க்க போறது andharangam.
andharangam.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. உங்கள் பேர்?
Monica sir.
Moni Monica, அருமையான பேர்.
Thank you.
இந்த சமையல் மந்திரத்தில் முதல் நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார்.
சொல்லுங்கம்மா.
எவ்வளோ பேர் வந்துட்டு உங்களுடைய யூடியூப் சேனல் பார்த்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு உங்களோட நான் கலந்துக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் நிறைய விஷயங்கள் கேட்குற பெண்களுக்கு உங்களால ஒரு சொல்யூஷன் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
தீர்வு
பட் உங்களுடைய சமையல் பத்தியும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் உங்களோட சேனல் நிறைய பார்த்துருக்கோம். பட் நிறைய கேர்ள்ஸ்க்கு இருக்கிற கேள்வி வந்து சில பேர் வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வந்து சில பேர் பேசணும்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கேட்க முடியாத தவிர்ப்பாங்க.
கண்டிப்பாக
பட் நிறைய பெண்களுடைய பிரச்சனையை வந்து சில பேர் ஓப்பன் டாக்கா பேசுவாங்க. ஆனா சில பேர் பேச முடியாது இல்லையா?
உண்மைதான்.
எப்படி கேட்கறது, நம்ம ஃப்ரெண்டே இருந்தாலும் ஐயோ நம்மள என்ன நினைப்பாளோ, ஸோ நம்ம ஹஸ்பண்ட் எப்படி நினைப்பாங்களோ அப்படிங்கிறது நிறைய பெண்களோட மனஸ்தாபங்கள் அதிகமா இருக்கு.
மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துறாங்க, சொல்ல முடியாம நிறைய பேர் த இருக்கிறாங்க.
ஆஹ் சொல்ல முடியாது, நிறைய பேர் சொல்ல முடியாம கஷ்டப்படுறாங்க.
ஆமா,
பட் இப்போ உங்களோட சேனல் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு சில பேர் வந்துட்டு சமையல் மூலியமாவோ இல்ல உங்களோட ஸ்பீச் மூலியமாவோ நிறைய பேர் வந்து ஓப்பன் டாக்காவே இதை தெரிஞ்சுக்கிறாங்க.
அவேர்னஸ்
ஸோ இதுவும் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கு, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு.
பயனுள்ளதாக இருக்குது, உண்மைதான்.
இது நம்ம செக்ஸா பார்க்காம பட் நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து யோசிக்கிறாங்க.
கண்டிப்பாக
இதனாலேயே நான் உங்ககிட்ட இன்னும் நிறைய கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கேன்.
கேளுங்கள், அதிகமாக பதில் உள்ளது.
ஸோ உங்களால முடிஞ்ச கேள்விகளை நிறைய சமையல் பத்தி சொல்லுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்க ஹஸ்பண்ட்க்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லலாம். கண்டிப்பா நான் சார்கிட்ட கேட்டு உங்களுக்கு நல்ல தீர்வு சொல்றேன். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி ரொம்ப நாளா வந்து விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஃப்ரெண்டுக்கு ப்ராப்ளம், அதை கேட்கணும், கேளுங்க.
என்னோட ஃப்ரெண்டுக்கு தான். ஆமா. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் செக்ஸ் வச்சுக்க முடியலன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
திருமணத்துக்கு முன் திருமணம் ஆன பிறகு செக்ஸ் பண்ண முடியல அவங்களால. அந்த அம்மாவுக்கு ப்ராப்ளமா அவருக்கு ப்ராப்ளமா?
ஆமா சார். ஆ அவங்களுக்கு தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க ஹஸ்பண்டுக்கு.
ஆ ஆமா சார்.
ம்,
அதுக்கான தீர்வு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. அதாவது மோனிகாவுடைய ஃப்ரெண்டுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க வந்து திருமணமான பிறகு செக்ஸ் லைஃப் இல்லை, செக்ஸில் ஈடுபடலை.
ஆமா சார். ஆமா சார்.
ஆண்களுக்கு பிரச்சனை.
ஆமா சார்.
நிறைய ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் லைஃப்பில் இது மாதிரி பொய் சொல்லி திருமணம் செய்து அதுக்கப்புறம் வந்து செக்ஸ் பண்ணாமல் இருக்காங்க.
ஆ.
திருமணமாகி one year two year three years வரைக்கும் ஃபஸ்ட் நைட்டே இல்லாமல், முதலிரவே இல்லாமல் ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்ட தோழி தான் உங்கள் தோழி ஒரு ஆள்.
உண்மைதான் சார்.
ஏன்னா நிறைய வந்து என்கிட்டே வருவாங்க பேஷண்ட்டுங்க.
சூப்பர்.
ஒன் இயர் ஆகுது அப்படின்னுவாங்க, டூ இயர்ஸ் சொல்லுவாங்க, த்ரீ இயர்ஸ் சொல்லுவாங்க. குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வருவாங்கன்னு நான் நினைப்பேன். ஏன்னா சில பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க, செக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, குழந்தை இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அணுக்கள் இல்லாமல் இருக்கும்.
ஆஃப்டர் பேபிக்கு அப்புறம் கூட இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க சில பேர்.
பெண்கள்
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அணுக்கள் இல்லாமல் இருக்கும், கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கும், இதால் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும், வருவாங்க. ஆனால் நான் கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திருமணம் ஆயிடுச்சு, ஒன் இயர் ஆகுது, இது வரைக்கும் நான் அவர் தொடவே இல்லை,
ஒன் இயர் ஆகுமா?
ஒன் இயர் த்ரீ இயர்ஸுக்கே தொடாமல் இருக்கிறாங்க.
எப்படி சார் முடியும்? ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறம்?
நான் கேட்பேன், கட்டிப்பிடிக்கிறாராமா, முத்தம் கொடுக்குறாரா, ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணுறாரா அப்படின்னு நான் கேட்பேன்.
Okay okay.
எல்லாம் பண்ணுறாரு சார். ஆண் உறுப்பை என்னுடைய பெண் உறுப்பில் செலுத்த வரும்போது அந்த உறுப்பு வந்து விரைப்புத்தன்மை கொடுக்க மாட்டேங்குது, அவருக்கு விரைப்புத்தன்மை கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே. கொடுக்க மாட்டேங்குது.
அதாவது ஓரலாக செக்ஸ் பண்ணுறாரு, ஆனால் செக்ஸ் பண்ண போகும்போது அவருக்கு அந்த எழுச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பாதிப்பு இருக்கும்?
கண்டிப்பா சார். ஏன்னா
அதாவது ஒரு ஆண் அப்படின்னாவே ஒரு பெண்ணை பார்த்தாலோ கட்டிப்பிடித்தாலோ முத்தம் கொடுத்தாலோ உடனே அவங்களுக்கு உணர்ச்சி வந்துடணும். இதுக்கு பேர் தான் ஆண்கள், ஆண்மைன்னு சொல்கிறோம். கட்டிப்பிடித்தாலோ முத்தம் கொடுத்தாலோ என்னுடைய உறுப்பு எழுச்சி பெறலை அப்படின்னா அவர் ஆண்மை இழந்தவர், ஆண்மை இல்லாதவர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார் உங்கள் தோழியை.
ஓகே. இப்ப அதுக்கு என்ன தீர்வு சொல்ல போறீங்க? ஸோ நிறைய பெண்களோட கொஸ்டின் இதுவா தான் இருக்கு.
தோழியுடைய ஹஸ்பண்டுக்கு சிறு வயதில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். ஒரு ஆண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பருவம் அடைஞ்ச உடனே அவங்க செய்கிற முதல் பழக்கமே கை பழக்கம் தான், சுய இன்பம்.
அது யார் சார் வெளியில சொல்றாங்க?
சுய இன்பம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய சேனலில் கையெடுத்து கும்பிட்டுருக்கேன், பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. அது பண்ணுறவங்களுக்கு தான் சுத்தமாக ஆண்மையே போயிடுது.
ஓகே.
திருமணம் ஆகிறதுக்கு முன்னே டாக்டர் ஆலோசனை பண்ணி நம்ம ஆண்மகனாக இருக்குமா, நம்மளுக்கு ஆண்மைத்தன்மை இருக்கா, நம்மளுக்கு திருமணமான செக்ஸ் லைஃப் நல்லா இருக்குமா, திருமணமான குழந்தை பிறக்குமா, இதெல்லாம் வந்து முன்கூட்டியே ஆலோசனை பண்ணி திருமணம் செய்தால் நல்லது. ஆனால் நிறைய ஆண்கள் சுய இன்பம் பண்ணுறீங்க, புகைப்பழக்கம், மது பழக்கம், இதுக்கு அடிமையாகிறீங்க. ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள்கிட்ட போயிட்டு உடலுறவு கொள்றீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, திருமணம் பா திருமணம் பண்ணுறீங்க. இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் உங்களுக்கு பாதிப்படைகிறது. என்னென்னா செக்ஸ் லைஃபு நல்லாவே இருக்காது.
இது வந்து இளைஞரா இருக்கும்போதே இது ஆரம்பிக்கிறாங்க இல்லையா சார்?
பருவத்திலே படிக்கும் போதே, காலேஜ் போகும்போதே
படிக்கும்போதே ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட், டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இது வந்து காலேஜ் அந்த மாதிரி போகிற வரைக்குமே இந்த விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அதை ஒட்டி தானே நிறைய பெண்களுக்கான பிரச்சனைகளும் இருக்கு.
இதுதான் பாதிப்படைகிறது காரணமே ஆண்கள் செய்த சுய இன்பம்.
ஓகே.
தன்னுடைய உறுப்பை கசக்கி நசுக்கி கை மூலியமா விந்து விடுறதாலையும் அதிகமாக போதைக்கு அடிமையாகிறதாலையும் அவங்களுக்கு ஆண்மை போயிடுது.
Super sir.
அவங்களுக்கு வந்தால் சந்தோஷமா மனைவியை சந்தோஷமா வச்சுக்க முடியாது.
முடியாது.
இன்னொரு விஷயம், நிறைய ஆண்களுக்கு இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்கிறது இல்லை. ஆண்களுக்கு உயிரணுக்களே இல்லை.
அதுவும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
உயிரணுக்கள் இல்லைன்னு வருது, உயிரணுக்கள் ஜீரோன்னு வருது, உயிரணுக்கள் நீந்தும் தன்மை இல்லைன்னு வருது, இது மாதிரிலாம் வருது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு தகுதி வேணும். என்ன தகுதி வேணும் அப்படின்னா, ஒரு பெண்ணிட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு இருபது இருபது நிமிஷம் நீங்கள் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு உங்கள் உடம்புல வலிமை இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் செக்ஸே பண்ண முடியல. இப்போ சொன்னாங்க பாருங்கள், மோனிகா சொன்னாங்க பாருங்கள், அவங்க தோழியுடைய ஹஸ்பண்ட் திருமணம் ஆகி இது வரைக்கும் மனைவியை சந்தோஷமாகவே வச்சுக்கல, அவங்க இது வரைக்கும் உடலுறவே கொள்ளலை. எவ்வளோ தெரியுமா பாவம். பெண்கள் வந்து மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கும். பெண் பாவம் பொல்லாதது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணை உன்னால் சந்தோஷப்படுத்த முடியலன்னா நீ கல்யாணமே பண்ணிக்காத, சன்னியாசியாக போயிடு, புரியுதா? திருமணமே உனக்கு வேண்டாம், நீ அதை திருமணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக்குறீங்க. நிறைய ஆண்களுக்கு கட்டி பிடிக்கிறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க, ஒரே நிமிஷத்தில் விந்து விட்டுட்டு வெறுப்பேற்றி விட்டுறீங்க பெண்களை. அவங்களுடைய பெண்மையை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. இதெல்லாம் பெரிய பாவம். அதால் உங்களுக்கு உள்ளான பிரச்சனை என்னன்னு நான் சொல்லிடுறேன். இவங்க கேட்ட கேள்விக்கு, ஒன்று சுயன்பம் பண்ணியிருப்பார், அதிகமாக அதிகமாக புகையோ இல்லை மதுவோ குடிச்சிருப்பார்,
கண்டிப்பா சார். ஓகே. ஓ! கண்டிப்பா மதுனாலயும் வரலான்னு சொல்லலாம் சார்.
வரலாம்.
சாப்பாடு விஷயங்களும் ஆண்மைகளுக்கு
அது சில ஆண்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க்கு, கடினமான வேலை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் அதனாலே வரும்.
கண்டிப்பா.
திருமணம் அவங்களுக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. புதுமண தம்பதிகள் இல்லையா, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணியிருக்கணும். ஒரு முறை ரெண்டு முறை செக்ஸ் பண்ணுற உடம்பு மனுஷனுக்கு வேணும். ஒரு பெண்ணு கேட்பாங்க, ஒரு முறை செக்ஸ் பண்ண உடனே இன்னொரு முறை செய்கிறீங்களான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ஸோ அது கண்டிப்பா வந்து இப்போ
இன்னொரு முறை செய்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கணும். ஆனால் ஒரு முறைக்கே தகுதி இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க இன்னொரு முறை செய்ய போகிறாங்க. நிறைய ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை இழந்து உறுப்பு வந்து பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும், தும்மா துண்டு சின்னதாக, அதே சைஸ் ஆண்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது, ரொம்ப சிறியதாக இருக்குது. அதை வச்சு எப்படி செக்ஸ் பண்ண முடியும்? ஆனால் அது வளரும், பெருசாகும். ஆனால் இவங்க தான் அதை பெருசாகிறத தடுக்கிறாங்க. கையை மூலியமாக போட்டு கசக்கி நசுக்கி அது தானாக விந்து தூக்கத்தில் போகிறது, தானாக ஆட்டோமேட்டிக்காக போகிறது, இது மாதிரி கெட்ட பழக்கத்தில் அடிமையாகிறதால
இதெல்லாம் நீங்க அங்க கை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்க.
கையே வைக்கக்கூடாது.
கையே வைக்காம.
பெண்ணுக்கு உண்டான உறுப்பு அது பெண்ணுக்குள்ளே மட்டும்தான் போகணும், கைக்குள்ளே போகக்கூடாது.
ஓகே. ஓகே. சூப்பர்.
கைக்குள்ளே போனால் சின்னதாகிடும், பெண்ணுக்குள்ளே போனால் பெருசாகிடும்.
ம்.
இதுதான் விஷயம்.
Super sir.
அவருக்கு வந்து நீங்கள் உங்கள் தோழிகிட்ட சொல்லுங்கள், பழனி டாக்டர்கிட்ட போங்க,
கண்டிப்பா. இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கா, அவளுமே பார்த்துட்டு இருப்பா.
பழனி டாக்டர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்குறேன்.
கண்டிப்பா.
அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினோடனே உங்கள் அவருடைய முதலிரவை முழுமையாக திருப்தியாக லாங் லைஃப் இருக்கும் காலம் வரைக்கும் செக்ஸ் லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி டாக்டர் மருந்து மாத்திரெல்லாம் வச்சுருக்காரு, நான் வாங்கி தரேன்னு சொல்லி அவங்களுக்கு ஆர்டர் சொல்லுங்கள். அவங்கள அழைச்சின்னு வாங்க.
கண்டிப்பா சார்.
அவங்களுக்கு முழு ஆண்மை வர மாதிரியும், ஆண் உறுப்பு பெருசாக வர மாதிரியும், மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரியும், திருமணமான ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே குழந்தை உண்டாகிற மாதிரிலாம் மருந்து வச்சுருக்கேன்.
நீங்க இவ்வளோ தூரம் விளக்கம் கொடுத்ததே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. உங்க கொஸ்டின்ஸுக்கு நான் கேட்ட அந்த கொஸ்டின்ஸை நீங்க கொடுத்த பதில் வந்து ரொம்ப பயனுள்ளதான ஒரு விஷயம் தான். சார் இவ்வளோ நேரம் பேசினது கேட்டீங்க இல்லையா? அதுக்கான தீர்வு என்னன்னு இப்ப பார்க்கலாம். சார், மிக்சி அது இதுன்னு வந்திருக்கு. இன்னைக்கு என்ன பிரச்சனைக்கான தீர்வு காணும்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு டிஷ்ஷு தோசை செய்ய போகிறோம்.
தோசை தானா?
ஜாதிபத்திரி காம தோசை.
தோசை கூட ஜாதிபத்திரி காம தோசைன்னா அது என்ன சார் காம தோசை?
ஜாதிக்காயின்னு ஒரு மருந்து இருக்குதுமா, அந்த மருந்து
ஓகே, மருந்து இருக்கு சார், அதுக்குன்னு பேரே காம தோசைன்னா என்ன சார்?
ஆமாம், கா தோசை சாப்பிட்டா காமம் அதிகமாகும், சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்காக நம்ம செய்கிறோம். ஓகேவா? ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், நிறையா மூலிகை உணவு இருக்குது. அதெல்லாம் நம்ம போட்டு
அதுக்கு பேர் மூலிகை உணவுன்னு வைக்கலாமே சார், காம தோசைன்னு வச்சா எப்படி சார்?
அந்த காம, அதாவது ஒரு மருந்து சாப்பிடும்போது உணர்ச்சி அதிகமாக என்ன சொல்லுவாங்களே, இந்த மருந்து சாப்பிட்டா உணர்ச்சி அதிகமாக சொல்கிறாங்களோ, அதுதான் நம்ம சொல்கிறோம். இந்த மருந்து சாப்பிட்ட உடனே காமம் அதிகமாகும், அதுதான் காம தோசை. ஓகேவா? இது என்னென்ன தேவையான பொருட்கள்? தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய், முந்திரி பருப்பு, நிலப்பனக்கிழங்கு, ஜாதிக்காய் பவுடர், ஓரிதை தாமரை பவுடர், நீர்முள்ளி விதைன்னு சொல்லுவாங்க விந்து உற்பத்திக்கு. அடுத்து வந்து பாதாம் பருப்பு, அடுத்து வந்து வெள்ளரி விதை, கருப்பு திராட்சை, இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு தோசை செய்ய போகிறோம். இந்த தோசையை சாப்பிட்டா விந்து வந்து தானாக லீக் ஆகாது. டாய்லெட்டில் சிறுநீரில் போகிறாங்க இல்லையா, அது மாதிரிலாம் தானாக லீக் ஆகாது. விந்து கெட்டிப்படுத்தும், ஆண்மையை தூண்டும். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணணும். பாதாம் பருப்பு, வெள்ளரி விதை, திராட்சை, தேன்நெல்லி, முந்திரி இதெல்லாம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணணும். அரைச்சிட்டோம்.
ம்.
இப்போ இந்த பொடியை நம்ம இந்த தோசை மாவில் கலந்துக்கிறோம்.
கலந்துக்கணும்.
ஜாதிக்காய் பொடி சேர்க்குறோம், அடுத்து ஓரிதை பொடி சேர்க்குறோம், அடுத்து நீர்மூழ்கி அதை சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நீர்மூழ்கி, ஓரிதை, ஜாதிக்காய் பவுட்ரு, நிலப்பழங்கெல்லாம் சேர்க்குறோம்.
என்ன முடிச்சு? ம். ம்.
சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்தாச்சா? இதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடுப்பற்ற வைங்க. இது வந்து பெரும்பாலும் வந்து ஆண்களுக்குடைய விந்து அளவு அதிகப்படுத்துறதுக்கு, உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு, விந்து திக்காகிறதுக்கு, சிறுநீரில் தானாக விந்து போகாமல் இருக்கிறதுக்கு, ஒரு பெண்ணிட்ட போய் ஒரு கணவன் சந்தோஷமாக இருக்காருன்னா ரொம்ப நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான அருமையான ஒரு மூலிகை உணவு தான் இந்த தோசை, காம தோசை.
காம தோசை. காம தோசை.
ஜ ஆமாம், என்ன தோசை?
காம தோசை.
என்ன மருந்து சேர்த்துருக்கோம்? ஜாதிக்காய் சேர்த்துருக்கோம்.
ஜாதிக்காய்.
ஜாதிக்காய் என்பது சாப்பிட்டாவே ஆண்மையை தூண்டும். அது மாதிரி ஒரு அரிய மருந்து. இது வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்து வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகிறது ஸ்டாப் ஆகிடும்.
இது நார்மல் தோசை இல்ல.
நார்மலாக தோசை வேணா இல்லை எல்லா மூலிகைக்கும் அதனால் கொஞ்சம் பக்குவமாக செஞ்சு சாப்பிட்ணும். இதில் வந்து அது மாதிரி மருத்துவ ஆலோசனைப்படி என் நம்பர் கீழே ஸ்க்ரோலிங்கில் போயிட்டுருக்கு. இது மருந்தாகவும் சாப்பிட்லாம், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகரிக்கக்கூடும். மனைவிமார்கள் கணவனுக்கு செஞ்சு கொடுங்க. சப்போஸ் இது மாதிரி பொருட்கள் கிடைக்கல, இதை பக்குவமாக செய்ய முடியல அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நாங்கள் மாத்திரையாகவும் கேப்சூலாகவும் லேகியமாகவும் தரேன். இதை சாப்பிட்டாவே முழுமையான ஆண்மை சக்தியோட இந்த விந்து சிறுநீரில் போகிறது, தானாக போகிறது, டாய்லெட் போனால் போகிறது, முக்கி போகிறது, ஆட்டோமேட்டிக்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த மருந்து ஸ்டாப் ஆகிடும். அதனால் நேயர்களே இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது பக்குவமாக செய்ய சாப்பிட்ணும். செய்ய முடியாதவங்க இதை மருந்து மாத்திரை மூலிமா நாங்கள் லேகியமாகவும் டானிக்காகவும் தரோம், மாத்திரையாகவும் தரோம். அதை யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக செக்ஸ் லைஃப் நல்லாயிருக்கும்.
மூ இந்த தோசை மூலிமா வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும், நரம்பு ஸ்ட்ராங்காகும், ஃப்யூச்சரில் செக்ஸில் ப்ராப்ளம் வராது. அவ்வளோ மூலிகை சேர்த்துருக்கோம், அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சாப்பிடும்போது பலம் அதிகமாகும். என்ன பலம்?
ஆண்மை பலம்.
ஆ, ஆண்மை பலம். கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆமாம்,
ஆ. நிஜமாவே நான் இந்த தோசை செய்யும்போது ஒரு எக்ஸைட்டா பார்த்துட்டு இருந்தேங்க. நிறைய விஷயங்கள் இந்த தோசையில வந்து சார் எடுத்திருக்காரு. இதை கலந்து தான் இப்போ நம்ம மேக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தோசை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நார்மலாக ஆண்மைங்கிறத விடவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. ஸோ ஹெல்த்துக்கான நிறைய நம்ம குழந்தைங்க சில பேர் கையில கொடுத்து தான் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் கையில அள்ளி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இது தோசையா சாப்பிட்றதுங்கிறது நான் நான் இன்ன வரைக்கும் பார்த்ததில்ல. நானுமே கையில அள்ளி தான் சாப்பிட்ருக்கேன். ஸோ தோசையா பார்க்கறது இன்னைக்கு தான் புதுசாக இருக்கு. ஸோ இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி பண்ண முடியாதவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
டாக்டர் பழனியின் ஆலோசனை.
நம்ம சேனலுக்கு இப்போ நிறைய லெட்டர்ஸ் வந்திருக்கு. அந்த லெட்டர்ஸ்ல நிறைய கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை டாக்டர்கிட்ட கேட்கலாம். சார் படிக்கலாமா?
படிங்கம்மா, எடுத்து படிங்க.
சார் வணக்கம். எனக்கு வயது பத்தொம்போது. அடிக்கடி கைப்பழக்கம் செய்கிறேன்.
வயது பத்தொம்போதுனா கைப்பழக்கம் தான் செய்கிறானுங்க நிறைய பசங்க. அதுதான் இப்போ தப்புன்னு சொல்லி நிற்கிறோம். கரெக்டு தான டைம் தான் லெட்டர் வந்திருக்கு.
லெட்டர் இல்லையா?
சொல்லுங்கள்.
ஸோ என்னால் கைப்பழக்கம் செய்யாமல் இருக்க முடியவில்லை.
ம்
மா வாரம் வந்து மூன்று நாட்கள் நான்கு நான்கு நாட்கள் கைப்பழக்கம் செய்கிறேன். இதனால் எனக்கு திருமணம் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த லெட்டர் நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆலோசனை நீங்க தான் சார் சொல்லணும்.
நான் தான் சொல்லணும். கைப்பழக்கமே பண்ண வேணான்றோம், நம்ம கையெடுத்து கும்பிடுறோம். நிறைய இளைஞர்கள் கைப்பழக்கத்தினால தான் தன் வாழ்க்கையை இழந்துடுறாங்க. குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, டைவர்ஸு, கோர்ட்டு கேஸ் வரையும் போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு உண்டான பாதிப்பு இந்த சுய இன்பம் என்பது. அதாவது இப்போ திருமணமான உடனே பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு மாதம் இல்லை ஒரு ரெண்டு மாதம் மூணாம் மாதம் மாதம் வெயிட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
வெயிட் பண்ண உடனே அவங்களுக்கு குழந்தை உண்டாயிடுது. அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. திருமணமான உடனே ஒரு மூணு மாதத்துக்கு மேலே குழந்தை நிற்கலைன்னா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க பெற்றவங்க, நான் தள்ளி போதா, குழந்தை நின்றுச்சா அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் போயிட்டு இவங்க விந்து பரிசோதனை பண்ணுவாங்க. லேப் டெஸ்ட்டில் தன்னுடைய விந்தை பரிசோதனை பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, உனக்கு அணுக்களே இல்லை. எப்படி
உங்களுக்கு அணுக்களே இல்லை,
உயிரணுக்களே இல்லை எப்படி குழந்தை பிறக்கும்? உயிரணுக்களே இல்லை, நில் கவுண்ட்டு ஜீரோ அப்படின்னா எப்படி குழந்தை பிறக்கும்?
கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா முடியாது
அப்போ லேபில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு உயிரணுக்கள் இல்லை, நில்லு, நீங்கள் குழந்தை பெற்றுக்க முடியாது.
சார். இது வந்து பத்தொன்பது வயசுலயே வந்து இதெல்லாம் நடக்குமா?
ஆஹா, இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அவர் என்ன திருமணம் ஆனவருக்கு பாதிப்பு ஏற்படுமா?
அவர் பத்தொன்பது வயசுன்னு கேட்டிருக்காரு இல்லையா? அவரோட கொஸ்டின் கரெக்டா இருக்கு இல்லையா?
பத்தொம்போது வயசுல கைப்பழக்கம் பண்ணுறாருமா, திருமணமான உடனே அவருக்கு இது இதனால் பாதிப்பு வருமானு கேட்குறாரு.
ஓகே, புரியுது புரியுது.
புரியுதா?
Sir.
பத்தொம்பது வயசில் கையடி கைப்பழக்கம் பண்ணுறாரா? ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணும்போது குழந்தை பிறக்குமா? தாம்பத்தில் ஈடுபட முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமானா முடியாது.
Okay.
அதை தான் சொல்ல வரேன்.
Okay, super.
யார் யார் கைப்பழக்கம் பண்ணுறீங்களோ, யார் யார் சுயன்பம் அதிகமாக செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்காது. தயவு செய்து நான் சொல்கிறத நல்லா கேளுங்க. நிறைய முறை சொல்லிட்டேன், நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஆண்மை இல்லை, என் மனைவி கூட சந்தோஷமாக இருக்க முடியல, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு வரவங்க எல்லாருக்கும் ஒரே ப்ராப்ளம் என்னென்னா மாஸ்டர்பேஷன் அதிகமாக பண்ணுறது. அது இந்த தம்பி பாருங்கள், பத்தொம்போது வயசு ஆகுது, வாரத்துக்கு மூன்று முறை நாலு முறை சுய இன்பம் பண்ணுறாப்புல. அப்போ இருபது வயசு ஆனாலும் இருபத்தி வயசு ஆனாலும் முப்பது வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு கைப்பழக்கம் பண்ணி தான் இருப்பார். அப்போ வாரம் மூணு முறை நாலு முறை கைப்பழக்கம் பண்ணால் அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை கைப்பழக்கம் பண்ணுறாரு பாருங்க. அப்போ வருஷத்துக்கு எத்தனை முறை கைப்பழக்கம் பண்ணும்போது அது உறுப்பு எப்படி இருக்கும்? ஸ்ட்ராங்காக இருந்த உறுப்பு தொலை தொலைன்னு லூஸ் ஆகி பெருசாக இருந்தது சின்னதாகிடும். அப்போ சின்னதாகிற உறுப்பு வச்சுக்கின்னு உங்களால் எப்படி செக்ஸ் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும்? ஒரு மனைவி எப்படி சந்தோஷமாக வச்சுக்க முடியும்? சான்ஸே இல்லை. உங்கள் லைஃப்பில் கைப்பழக்கம் அதிகமாக பண்ணினால், சுய இன்பத்தை அனுபவித்தால் ஃப்யூச்சரில் உங்கள் மனைவியும் நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியாது, உங்கள் செக்ஸ் லைஃப்பும் போயிடும். இந்த தம்பிக்கு நீங்கள் சொல்லுங்கள், சுய இன்பமே பண்ணாதப்பா, அந்த சுய இன்பத்தினால கண்டிப்பாக உன் லைஃபே போயிடும், உனக்கு ஃப்யூச்சரில் வந்து செக்ஸ் பண்ண முடியாது.
ஆனா கரெக்ட்டா இவரு
ஏற்கனவே நம்ம அந்த andharangam த்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, தோழிக்கு கணவர் வந்து செக்ஸே பண்ண மாட்டேன்றார் சொன்னீங்கல்ல, இவரும் அது மாதிரி கைப்பழக்கம் பண்ணவராக தான் இருப்பார்.
சூப்பர். ஆமா சார். அப்படியா?
அதுதான் நான் சொல்கிறேன், சுய இன்பம் பண்ணக்கூடாது.
சூப்பர்.
இப்போ திருமணம் ஆயிடுது. திருமணமான உடனே பார்த்தீங்கன்னா கணவர் வெளிநாட்டுக்கு போயிடுவார், மனைவி ஊரில் இருப்பாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சேர்ந்தால் கணவர் வீட்டுக்கு வருவார்.
கண்டிப்பா.
இவங்க என்ன பண்ணுவாங்க, பெண்கள் இல்லாதால சுய இன்பம் பண்ணுவாங்க. மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ இப்படி பண்ணுறது தவறில்லை. ஆனால் ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் செய்கிறாராம்?
இவரு என்ன மூ மூணு, நாலு நாட்கள் சொல்லியிருக்காரு.
மூணு நாட்கள் நாலு நாட்கள் சுய இன்பம் பண்ணுறாராம்.
மூணு நாட்கள், நான்கு நாட்கள். ஆமா.
அப்போ பள்ளி பருவத்தில் காலேஜ் பருவத்தில் இப்படி பண்ணினே போனால் திருமணமான உடனே அந்த பெண்ணை சந்தோஷமாக வச்சுக்க முடியாது, அவருடைய உறுப்பும் ஏஞ்சிருக்காது, கண்டிப்பாக குழந்தை பிறக்காது.
கண்டிப்பா. ஸோ லைஃபே பாதிக்குங்கிறத வந்து நீங்க ஈஸியா Super sir.
அதனால் தயவுசெய்து இந்த ஆலோசனை நேரத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, கைப்பழக்கம் பண்ணாதீங்க. வெளிப்படையாக சொல்கிறேன், நம்பி வர பண்ண ஏமாற்றாதீங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் துரோகம் பண்ணுற மாதிரி உங்களால் முடியாது, உங்களால் செக்ஸ் லைஃபே போயிடும். அதால் மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன், மாஸ்டர்பேஷன் வேண்டாம். கைப்பழக்கத்தினால் உங்களுக்கு உறுப்பு வலிமை இழந்து போயிடும், உயிரணுக்கள் குறையும், உங்களுடைய செக்ஸ் லைஃபு நல்லா இருக்காது.
Super super sir.
ஓகேங்களா? அதால் நம்ம வந்து இந்த பத்தொம்பது வயசு தம்பிக்கு ஆலோசனை கொடுத்துருக்கோம். இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறேன், தயவுசெய்து சுயன்பம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறுத்திடுங்க. நிறுத்த முடியல, என்னால் கைப்பழக்கத்தை கட்டுப்படுத்த முடியலன்னா என்கிட்ட ஆலோசனைக்கு வாங்க. உங்களுடைய கைப்பழக்கத்தை நான் கட்டுப்படுத்தி லைஃப்பில் சுயன்பே நான் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஆலோசனையும் சிகிச்சையும் கொடுக்குறேன்.
ஆ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் டாக்டர் கிட்ட இந்த லெட்டர்ல இருக்கிற நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இளைஞர்களே, கைப்பழக்கம் பண்ணாதீங்க. இப்படி பண்றதுனால உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாம கூட போகலாம்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு எதனா கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்க, கீழே உள்ள அட்ரஸ்க்கு உங்க லெட்டர் போடுங்க. ஸோ அதுக்கான ஆலோசனை கண்டிப்பா நாங்க சொல்றோம். நன்றி, வணக்கம்.
செக்ஸ் பற்றிய சந்தேகம் மற்றும் கேள்விகள் இருந்தால் டாக்டர் பழனியின் ஆலோசனை நிகழ்ச்சியில் கேளுங்கள். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். கேள்விகளை அனுப்ப வேண்டிய முகவரி: line doctor M Palani, Sri Arunachaleswara herbal care private limited, number sixty one by eight A, Krishna colony, hundred feet road, Vadapalani, landmark nearby H D F C bank, Chennai twenty six. D P mailme official at Gmail dot com என்ற மெயில் வழியாகவும் உங்களின் சந்தேகங்களை அனுப்பலாம். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பதிலளிக்கப்படும். டாக்டர் பழனியின் samayal manthiram.